அன்பர்களே, ஆணவக்காரரே பேறு பெற்றோர் என்றும், தீமை செய்பவர்கள் நன்றாக தழைத்து வளருகிறார்கள் என்றும், அவர்கள் கடவுளை சோதித்தாலும் தப்பித்துக் கொள்கிறார்கள் என்றெல்லாம் மக்கள் சொல்வதாக மலாக்கி இறைவாக்கினர் கூறுகிறார். ஏன் தீயவர்கள் வாழ்கிறார்கள், நல்லவர்கள் துன்புறுகிறார்கள் என்பது நமது மனதின் கேள்வியாக உள்ளது. ஈசல் போல சிலர் திடீரென தோன்றி மேலே பறக்கின்றனர். ஆனால் அவர்கள் அடுத்த நாளில் காணாமல் போய்விடுவர் என்பதே உண்மை. தீயவர்கள் நலவாழ்வு வாழ்வது போல தோன்றினாலும் அவர்களது மனச்சான்று ஒவ்வொரு நொடியும் அவர்களை கொன்று கொண்டே இருக்கும். திரைப்பட வசனம் சொல்வதைப் போல, கெட்டவர்களுக்கு அதிகமாக கொடுப்பார், ஆனால் கைவிட்டு விடுவார். நல்லவர்களை சோதிப்பார், ஆனால் ஆண்டவர் கைவிட மாட்டார் என்பதே உண்மை. தாயும் தந்தையுமான இறைவா, மற்றவரை பார்த்து பொறாமை கொள்ளாமல் உமது பார்வையில் தகுந்த வாழ்வு வாழ வரம் தாரும். ஆமேன்.